Pennagaram அடுத்த ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஐந்தாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
கடந்த இரண்டு மாதங்களாக காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வந்த நிலையில கடந்த ஒரு வார காலமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நீர்வரத்து படிப்படியாக ஏழாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது குறைந்து ஐயாயிரம் கனஅடியாக குறைந்து வருகிறது படிப்படியாக. இதனால் வந்து ஒகேனக்கல் பகுதியில மீண்டும் வந்து பாறை திட்டுகள் பார்க்க முடியும். தொடர்ந்து இதனால் மாவட்ட நிர்வாகம் ஆற்றில் குளிக்குவதற்கும் பரிசல் வீக்குவதற்கும் மாவட்ட நிர்வாகம் கடந்த ஒரு வாரமாகவே அனுமதி வழங்கியுள்ளது. தொடர்ந்து இரண்டு நாட்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாரா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாதையன்.